மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரஜினி சார் படம் வந்தாலும் சில பேருக்கு பிடிக்காது, ரஜினி சார் என்ன பேசினாலும் யாருக்குமே பிடிக்காது அப்படிங்கிறது வந்து இப்போ கொஞ்ச நாளாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சில பேருன்னு சொல்லுவேன், எல்லாருமே நான் சொல்ல மாட்டேன். அன்றைக்கி ரஜினி சார் வந்து ராஜா சாரை பற்றி பேசினார், எல்லாரும் பார்த்து ரசித்தாங்க. ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருந்தோம் அன்றைக்கி இருந்த காலகட்டங்கள்லாம் இருந்தது, அதை ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதை திரிச்சு இப்படி பேசலாமா அப்படி பேசலாமான்னு சொல்லிட்டு வழக்கம் போல் அந்த ரெகுலரான வன்ம கும்பல் ஸ்டார்ட் பண்ணிடுச்சே சார்.
ரஜினியை பிடிக்காதவர்கள்ன்றது எனக்கு தெரிஞ்சவர் யாருமே இல்லைன்னு தான் நினைப்பேன் நான்.
ரொம்ப கம்மி தான்.
பிடித்தவர்கள் தான் நிறைய பேர், 100ல் 99 பேர் பிடித்தவர்கள். 1% வந்து தேவையில்லாதவர்களை எதாவது சொல்லணுமேங்கிறதுக்காக பேசலாம். பட் அந்த விழா வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது சார். அது எப்பவுமே ரஜினி சார் இருந்தால் அங்கே ஒரு நகைச்சுவை ஹியூமர் சென்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். எப்பவுமே அவர் மனசில் இருக்கிறத டக்கு டக்குன்னு பேசக்கூடியவர். மற்றவங்களை கேட்டு பேச மாட்டார், யோசிக்க மாட்டார். நமக்கு என்ன தோணுது மனசுக்கு அதை டக்குன்னு பேசக்கூடியவர். அப்படி தான் அந்த இளையராஜாவுடைய அந்த 50வது பொன் விழாண்டில் அந்த விழாவில் வந்து நிறைய விஷயங்கள் ஜாலியாக பேசினார். அதை பட் நீங்கள் சொன்னது மாரி அதை வேற மாதிரிலாம் திரிச்சு விட்டாங்க. பட் எதை விட்டாலுமே அவர் அதை பற்றி கவலையே படல. ஏன்னா அங்கே வந்து பேசுனது இளையராஜா தான் ஆரம்பித்தது. நீங்கள் ரஜினி சார் வந்து எதுவுமே பேசலை. அவர் எதை பேசணுமோ இளையராஜா அவருடைய அந்த வளர்ச்சி அந்த விஷயங்களை பேசிட்டு அப்படியே போனார். நம்ம இங்கே அதை தான் பார்க்கணும். இளையராஜா அவர்களுக்கும் ரஜினி சார் அவர்களுக்கும் உள்ள நட்பு வந்து யாருக்கு சார் தெரியும்? நிறைய பேருக்கு தெரியாது சார். இன்றைக்கி இருக்க 2K கிட்ஸுக்கு தெரியுமா? தெரியாது. 75 அபூர்வ ராகங்கள் ரஜினி சார் ஃபஸ்ட்டு படம் பண்ணுறதுக்கு முன்னாடி, இளையராஜா அன்னக்கிளி படம் பண்ணுறதுக்கு முன்னாடி 74லேயே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். இவர் டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்டாக ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருக்கும்போதும் இளையராஜா அவர்கள் வந்து ஜி வெங்கடேசன் சொல்லி ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்கார். அவர்கிட்ட வந்து இவர் கீபோர்டு ஆர்டிஸ்டாக இருக்கிறதுல முறைது ஸ்டுடியோ ரவுண்ட்ஸ் போகும்போது அங்கேயே இளையராஜாவுக்கு தெரியும். அப்போ வந்து ராசையா ஒரு பேர், இளையராஜா கிடையாது. ராசையாங்கிற பேரில் தான், ஒரிஜினல் பேரில் தான் இருந்தார். அப்போயே அவருடைய இந்த நட்பு இருந்தது. அப்போவே இளையராஜா அவர்களை பார்க்கும்போது ஏன்னா அந்த ரஜினியை பார்த்தாலே ஏதோ ஒரு மேக்னேட்டு என்னமோ சுடு சுடு சுடுன்னு இருக்காரே அப்படின்னு சொல்லி இளையராஜா நிறைய பேசப்பட்டு ரஜினி சார் காதுக்கு வந்து அப்புறம் தான் அவருடைய நட்பு இன்னும் அதிகமாகவே ஆச்சு உங்களுக்கு. அப்போ 75ல ரஜினி சார் என்ட்ரி ஆகிட்டார். ஸோ அபூர்வ ராகங்களில் இளையராஜா சார் வந்து 76ல் தான் அன்னக்கிளி பஞ்சவர்ணாசலம் மூலமாக அவர் அறிமுகமாகிறார். ரெண்டு பேருக்குமே ஃபஸ்ட்டு படம் வந்து 100 டேஸ் படங்கள் மேலே ஓடிச்சு. Super duper hit. Rajini sir படமும் super hit, Annakili super hit. அன்னக்கிளியோடைய சாங்லாம் பட்டி தொட்டி எங்கும் பறந்துச்சு பாட்டு. அதில் பூரா அப்படியே அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா 16 வயதில் ஸோ ரஜினி சாருடைய இந்த பரட்டன்ற ஒரு கேரக்டர் பக்கா வில்லேஜில் பாரதிராஜா பண்ணி திருப்பி போட்ட படம். அதில் இளையராஜாவுடைய ஆர்ஆரும் சாங்கும் பிரமாதமாக இருந்துச்சு.
அப்படியே படங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண படங்கள் நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம் சார். இதில் தளபதி மிக சிறப்பான ஒரு படம்னு என்ன சொல்லலாம். ரஜினி சாருடைய அந்த ஃபீல், மணிரத்னம் சொன்ன மாதிரி ஃபீலிங்கிற எப்படி கொண்டு வந்து ஒரு ஃபங்க்ஷனில் பொன்னியின் செல்வனில் பேசும்போது அந்த ஃபீலில் வந்து ரஜினி சார் தலைமையில் கொண்டு வரும்போது ஆர்ஆரில் அந்த சீனை தூக்கி நிப்பாட்டியிருப்பார்.
அந்த அம்மா சீன், அந்த ஸ்ரீவித்யாவும் ரஜினி சீனும்.
கண்ணு கலங்காத, ஆமாம், அந்த ட்ரெயின் போகிற ஒரு சவுண்டு இது மிக்ஸ் பண்ணி ஒன்று பண்ணியிருப்பார். கண்ணு கலங்காததுல கிடையாது. ஸோ இளையராஜாவை இசையில் அடிச்சுக்க யாருமே கிடையாது. இந்த விழா கௌரவிக்கப்பட்டது மிக சிறப்பான விழா. ரஜினி சார் வந்து பேசுகிற தமிழே ஸ்பீடாக இருக்கும், ஸ்டைலாக இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரஜினி சாரை ஒரு பாடலை பாட வச்ச பெருமை இளையராஜாவுக்கு உண்டு. மன்னன் படத்தில் ரஜினி சாரை ஒரு பாட்டே பாட வச்சிருப்பார். ரஜினி சார் சொன்னாரா, ஏங்க நான் பேசுகிறதே ஒரு மாதிரி ஸ்டைலாக ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கேன், எங்கெங்க பாட்டு போகிறேன், அதெல்லாம் இந்த கமலஹாசன் தாங்க செட் ஆகும், நமக்கு செட் ஆகாதுங்கன்றார். கமல் செட் ஆகுதுன்னா உனக்கு செட்டை நான் பண்ணுறேன்னு சொல்லி இளையராஜா வந்து ரஜினி சாரை வந்து இது ப்ரெஷர் கொடுத்து அந்த பாட்டை பாடினார். அந்த பாட்டு பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு மன்னன் படத்தில். அதுவும் சில்வர் ஜூப்ளி படம் வேறு.
இப்போ இந்த மேட்ரு வந்து அவர் தானே ஆரம்பிச்சார் ஆக்சுவலாக.
இப்படி ஒரு நிகழ்ச்சியில் போயிட்டு இருக்கும்போது நம்ம ரஜினி சார் போய் பார்த்துட்டு உட்காந்துட்டாரு. ilayaraja ஸ்பீச் வரும்போது அப்படியே ஓப்பன் பண்ணும்போதே டக்குன்னு வந்து ரஜினியை பார்த்துட்டு அந்த ஆஃபு சொல்லவா அப்படின்னு கேட்குறாரு. ரஜினி சார் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்டுக்கு பேசாமல் இருக்கார். செகண்ட் அட்டம்ப்ட்டும் கேட்குறாரு, நான் சொல்லவா அப்படின்னு கேட்குறாரு. சொல்லுங்கன்ட்டார். அப்போ தான் இளையராஜா அவர்களும் இது வந்து ஒரு கேஷுவலான ஒரு, அதாவது இளமை காலத்தில் இருந்த ஒரு விஷயம்னால தான் அவரும் பேச வர்றாரு. இப்போ ரஜினி சாருக்கு இன்றைக்கி ஒரு ஒரு கிரேஸ் மாஸ் என்னங்கிறது தெரியும். இளையராஜா ஒரு ஆன்மீகத்தில் இசையானியா சாமியா ரஜினி சார் கூப்பிட்ற அளவுக்கு இருக்குன்னு தெரியும். பட் ஆனால் இது அந்த விழாவை ஒரு கலகலப்பாக கொண்டு போகணுங்கிறதுனால அந்த சின்ன வயசில் யாரும் எந்த தவறு பண்ணல, எல்லாமே சின்ன சின்ன தவறுகள் தாண்டி வந்தவங்களாம். அது தவறுன்னு எடுத்துக்கவும் முடியாது, நம்ம ஒரு ஜாலிக்காக பண்ணது தான். அப்படி ஒரு சந்தர்ப்பம் வரும்போது இளையராஜா ஓப்பன் பண்ணுறாரு. ரஜினி சார் உட்கார முடியாமல் எந்திரிச்சு வந்துட்டார். வந்து ஜாலியாக பேச ஆரம்பிக்கிறார். அப்போ ஒரு சுவாரஸ்யம் என்ன சொல்லணும்னா, ஜானி படம் ஷூட்டிங்கில் விஜிபியில் தான் ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் அந்த பீச்சில் ரஜினி சாரும் ஸ்ரீதேவியும் வாக் பண்ணி போகிறது மணிக்கு ஒரு மூமெண்ட்லாம் நிறையா இருக்கும். சாங்குடைய லீடு டபுள் ஆக்ஷன் இல்லையா, ரெண்டு கெட்டால் மாறி மாறி பண்ணியிருப்பாங்க பீச்லேயே. அப்போ நான் அங்கே காட்டேஜில் தங்கிட்டோம், நான் மகேந்திரன் எல்லாமே. அப்போ இளையராஜா சார் கம்போஸ் பண்ணுவார். நாங்கள் டே ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தோன்னா அவர் டேயில் டியூன் பிடிச்சிருப்பார். ஈவினிங் ஆனோன்னா என்ன டியூனுன்றதை மகேந்திரன் சார் கேட்பார். நானும் உட்காந்து கேட்டுட்ருப்போம். அப்படிங்கும்போது தான் அப்போது அவர் போட்ட டியூனில் கேட்கும்போது நானும் மகேந்திரன் சார் ஜாலியாக பாட்டில் ஓப்பன் பண்ணி ட்ரிங்க்ஸ் சாப்பிட்லான் இருக்கும்போது, சரி இளையராஜாவும் இருக்கார் என்னும் போது அவருக்கு வந்து ஆர்டிஸ்ட் சாப்பிட மாட்டாருன்னு பீர் பாட்டில் சாப்பிடணுன்னா நானும் சாப்பிட்றேன், எடுங்க எடுங்கன்னு சொன்னார் ஜாலியாக. ஓகே, ஒரு பீர் பாட்டில் ஓப்பன் கொடுத்தா ஃபுல் பீரே அடிக்கலை, ஒரு ஆஃப் பீர் தான் அடித்தார். ஆஃப் பீரை அடிச்சுட்டு அவர் பண்ண அட்டகாசம் 3 மணிக்கு மேலே வரைக்கும் தாங்க முடியல.
அவர் நிறையா பொண்ணுகளை லவ் பண்ணுறாரு, கிசு கிசுக்கள் ஹீரோயினை பற்றியெல்லாம் பேச ஜாலியாக அந்த விஷயத்தை பேசுகிறார். அதை இளையராஜாவும் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு தான் நிற்கிறார் பக்கத்தில். இல்லைன்னா இளையராஜா பயங்கர டென்ஷன் பாட்டிங்க, டக்குன்னு மூடு மாறிடுற அவருக்கு. பட் ஆரம்பிச்சது அவர் இல்லையா, நடந்த விஷயங்களை பேசுகிறார். ஆனால் இது சம்மந்தமான விஷயங்களை 2 நாளைக்கு முன்னாடியே ரஜினி சார் இளையராஜா மீட் பண்ணி இந்த ஸ்டேஜில் இப்படிலாம் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பழைய ஞாபகங்களை பேசலாம் அப்படிங்கிறது மாதிரி ரஜினி சார் வந்து இளையராஜாட்ட பேசிட்டார். தாராளமாக பேசுவோன்ட்டார் இளையராஜா. அப்படி பேசப்பட்ட 2 பேரும் வந்தது தான் இது. அந்த நேரத்தில் கலகலப்பாக பேசும்போது இந்த மாதிரி டியூன் வரும்போது மகேந்திரன் கூட என்ன டியூனை சொல்லுப்பா ராஜா, என்னப்பா நீ டியூனாவது ஒன்றாது பீரை ஓப்பன் பண்ணுங்கன்னு திரும்பி சொன்னார். ஸோ இப்படி ஒரு கலகலப்பாக போன அந்த ஒரு விஷயத்தை வேற மாதிரி நிறையா நம்ம அதாவது இப்படி பேசினார் அப்படி பேசினார் அந்த மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. பட் எதுவுமே பேசலை. அது அங்கே இன்னொரு சிறப்பும் அரசியலை பற்றி ரஜினி சார் பேசினார், அதை நான் பேச விரும்பல. இப்போ அதுவும் யதார்த்தமான ஒரு விஷயமாக தான் பேசப்பட்டுச்சு அந்த அரசியலும். அதுவும் வேற மாதிரிலாம் இப்போது ட்ரோல் ஆகிட்டு இருக்கு.
அவர் சொன்னார்ல, நிறைய நீங்கள் மட்டும் இளையராஜாவை மேடையிலே வச்சுக்கிட்டு நீங்கள் வந்தீங்க, அதுக்கப்புறமா உங்களுக்கு பின்னாடி பல இசையமைப்பாளர்கள்லாம் வந்தாங்கன்னு பயங்கரமாக போல்டாகவே பேசினார்.
அதை நம்ம தான் என்ன சொல்லணும்னா சார், அவர் பாஷாவில் ஒரு டைலாக் பேசுவார், இங்கே கேட்ட வேலை செய்கிறவில்லை இங்கே கேட்ட வேலை செய்கிறேன்னு சொல்லுவார்ல, அதுதான் ரஜினி சார் மனசில் என்ன இருக்கோ அதை அப்படியே ஃப்ராங்காக பேசக்கூடியவர். மற்றவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இளையராஜாவுடைய இந்த புகழை மட்டும் பாடிட்டு போனாங்க. இங்கே ரஜினி சார் பேசும்போது இளையராஜாவுடைய வளர்ச்சி எப்படி வந்தார், பழைய நாவல் என்ன கலந்துக்கிட்டுங்கிறதோட பேசி ஒரு டாப்பில் போயிட்டு இருக்கும்போது இளையராஜா அவர்களுக்கு அடுத்த ஒரு இசையமைப்பாளர் ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு. அவர் ரகுமானே உடைச்சார். ரகுமான் வந்து போகும்போது அவருடைய வளர்ச்சியில் கொஞ்சம் சரிவை கண்டார். எல்லாருக்குமே ஒரு ஏற்றம் இருக்கும், சரிவு இருக்கும். அப்போ எல்லா பேருமே மாறினாங்க. நான் கூட என்னுடைய படத்துக்கு ரகுமானை கமிட் பண்ணாங்க, நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். இந்த இடத்துல ரஜினி சார் இந்த போய் பேச விரும்பலை, மாற்றி பேசணும்னா பேசலாம்ல. அது ரஜினி சார் எப்பவுமே மனசு உண்மையை மட்டும் பேசுவாருங்கிறதுக்கு இந்த இடத்துல இந்த விஷயம் அவரே சொல்லியிருக்காரு இப்போ. ஸோ நான் கூட என்னோட படங்களுக்கு ரகுமானை ஃபிக்ஸ் பண்ணணும், இன்னும் பெரிய அடுத்தடுத்த மியூசிக் வந்து ஸோ வர ஆரம்பித்தாங்க. யார் வந்தாலுமே எது வந்தாலுமே இளையராஜா அவர்கள்கிட்ட ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. அந்த ஹார்மோனியை பற்றியும் இளையராஜாவும் பிரிக்க முடியாது. இசையும் அவரும் ஒன்று. சரஸ்வதி அவர்கிட்ட குடியிருக்காங்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை பேசினார். அவர் மனசில் என்ன தோணுதை பேசக்கூடியவர். அந்த விழாவில் அப்படி தான் பேசுறதா நான் நினைக்கிறேன்.
இது ஒரு பக்கம் சர்ச்சையை ஓடிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இன்னொரு சர்ச்சையும் ஓடிட்டு இருக்கு. ரஜினி சார் கமல் சார் இப்படி தான் பிரிஞ்சாங்க, ரஜினி சார் வந்து கமலை வந்து தாக்கினார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து அப்படி தாக்குனாலும் நெஜக்கத்தி கொடுப்பாங்களாங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படிங்க நெஜக்கத்தி இருக்கும், அப்போல்லாம் பட்டன் கத்தி தானுங்க, குத்துனா கூட உள்ளே போயிட்டு அப்படி வெளில வரும், அப்புறம் எப்படிங்க அவர் தாக்கியிருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போகுது. இது என்ன சர்ச்சை சார்?
இல்லை, ரஜினி சாரும் கமல் அவர்களும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 20-22 படங்களுக்கு மேலே பண்ணாங்க. ரஜினி சார் ஹீரோவை பண்ணும் போது வந்து கமல் அவர்கள் வந்து இப்போ தான் கேமியோன்ற அந்த ஒரு வேர்டு ஒன்று வருது. அப்போ வந்து கௌரவ தோற்றம்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி நிறையா படங்கள் வந்து கமல் அவர்கள் பண்ணாங்க. அது மாதிரி கமல் ஹீரோவை பண்ணுற படங்களுக்கு ரஜினி சாரும் கெஸ்ட் ரோலில் பண்ணாங்க, கேமியோன்ற ரோலில் பண்ணாங்க. அப்படி பண்ண படம் வந்து தாய் இல்லாமல் நான் இல்லைன்னு சொல்லி ஒரு படம் தேவர் ஃபிலிம்ஸ் பண்ணாங்க. அதில் கமல், ஸ்ரீதேவி அண்ட் ரஜினி. அதில் பிச்சுவா பக்ரி அப்படிங்கிற ஒரு நேமில் தான் ரவுடி மாதிரி ஒரு கேரக்டரில் வருவார். அங்கே வந்து பண்ணும்போது தான் ஸ்ரீதேவியும் கமலையும் வந்து ஒன்று சேர்த்து வச்சுட்டு போகிறது மாதிரி ஒரு சீன். அப்போது இந்த ஒரு ஒரு பாக்கெட் நைஃப் மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டு அட்டாக் பண்ணுறது மாதிரியான ஒரு ஃபைட் சீன் வந்து இது உருவாச்சு. அப்போது ரஜினி சார் வந்து என்னென்னா ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாங்க. காரணம் கேட்டிங்கன்னா ஒரு 10 படம் ஒரு நாளைக்கு ஷூட் பண்ணுவாங்க. ஒரு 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 இயர்லலாம் 78 79 18 படம் வரைக்கும் ஷூட் பண்ணாங்க. தூக்கமே கிடையாது, சாப்பாடு கிடையாது. ஒரு மனிதனுக்கு தூக்கம் இல்லைனாலே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடும் உங்களுக்கு. காரில் போடுறதான் தூங்குற டைம். அந்த நேரத்தில் இந்த படங்கள் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி எமோஷனல் டென்ஷனாக இருந்தார். அந்த டென்ஷன் விளைவாக இந்த பாக்கெட் நைஃப் மாதிரி வச்சுருக்கும் போது ஃபைட் பண்ணும்போது அதில் கமல் அவர்கள்ட்ட வந்து லேசாக அது பட்டது வந்து உண்மைதான். பட் அதை வந்து வேறு மாதிரி கொஞ்சம் ரஜினி சார் இந்த மாதிரி ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தார், ரொம்ப ஒரு மாதிரி ஆக்ரோஷமாக இருந்தார், அதில் இந்த கமலை அடிக்கப்பட்டார் அப்படிங்கிறதுலாம் அப்போவே பேசப்பட்ட ஒரு விஷயம். பட் அது எதுவுமே இல்லை. பட் அவரோட நட்பு அன்னைக்கு இருந்த நட்பு தான் இன்ன வரைக்கும் இருக்கு, இன்னும் தொடருது. 46 வருடங்களுக்கு பிறகு இப்போ 2 பேருமே ஒரு படம் வேற பண்ண போகிறாங்க. அது உண்மையான நட்பு இல்லைன்னா வராது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் சில சந்தர்ப்பங்களில் இந்த மாதிரிலாம் நடக்கும், அது தவிர்க்க முடியாது. அதை
அலாவுதீனும் அற்புத விளக்கும்னு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வால் சண்டைகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த வால் சண்டையில் வந்து ரஜினி அவர்கள் வந்து கமலை குத்த முற்பட்டார் அப்படின்னாங்க. ஒருவேளை அந்த மாதிரி இருந்ததுன்னா நாம் அந்த காலத்தில் வந்து அந்த கத்திகளை பார்ப்போம், நீட்டாக இருக்கும். அது குத்துனா அப்படியே ப்ரெஸ் உள்ளே போயிடும். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். தட்டையாக இருக்கும், அப்படியே ப்ரெஸ் பண்ணோன்னா அப்படியே நேராக உள்ளே போகும். ஒரிஜினல் கத்தி இருக்காது. அப்படி இருக்கும்போதோ அது எப்படி அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் சார்?
இல்லை, அது அதான் சொன்னேன் இல்லையா, சண்டை காட்சியில் சில நாள் எம்ஜிஆர் நம்பியார் போகிற சண்டை காட்சிகளை பார்த்துருக்கீங்களா? ரியலாகவே வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த டம்மி கத்தினா கூட லேசாக இந்த ஸ்கிராப்லாம் வரும், அதை தவிர்க்கவே முடியாது உங்களுக்கு. அதை அந்த சண்டை காட்சிகள் நேச்சுரலாக வர்றதுக்காக எடுக்கப்படும் போது தான் அது. அந்த மாதிரி தான் அலாவுதீன் அற்புத விளக்கும் படத்தில் அந்த ஒரு ஒரு இந்த படம், அந்த இந்த பூதம் சம்மந்தப்பட்ட ஒரு படம், அது மாயாஜால படம்.
மாயாஜால படம் அது.
அது முஸ்லீம் கேரக்டரில் வருவார் கமல், ரஜினி சார் வந்து ஒரு ஒரு கேரக்டரில் வருவாங்க. ரெண்டு பேரும் ஒரு சந்தர்ப்பத்தில் ரெண்டு பேருக்கும் ஒரு ஃபைட் வர்ற மாதிரி ஒரு ஒரு சீன் உருவாகும். அப்போ இந்த நைஃப், அதாவது இந்த கத்தி சண்டை வந்து இருந்தது. பட் அந்த மாதிரி சில எதேச்சைகளாக சில விஷயங்கள் நடக்கும். அப்படி நடந்த ஒரு விஷயம்தான் அது. பட் அதனால் இது அன்றைக்கு இருக்கிற சில சில பேர் வந்து வேணும்னே ரஜினி சார் கமலை அட்டாக் பண்ணாரா அப்படிங்கிற அளவுக்குலாம் நிறைய பேசப்பட்டுச்சு. இப்போ நீ எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கு இருக்கிற சில நடிகர்கள் கூட ஒருத்தர் ஒருத்தர் வந்து மோதிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இது வந்து காலங்காலமாக இருக்காது. பி சின்னப்பா, எம்கே அவர்களும் மோதின ஒரு விஷயம் இருந்தது. எம்ஜிஆர் அவர்களும் சிவாஜி அவர்களும் மோதின விஷயமும் இருந்தது. அதற்கு பிறகு இந்த ரஜினி கமல், விஜய் அஜித், இந்த லிஸ்ட்டு வந்துட்டு தான் இருக்கும், அதை தவிர்க்க முடியாது. பட் இது எதுவுமே இல்லை, சில சந்தர்ப்பங்கள் நடக்கிற ஒரு விஷயங்கள் தான் அது.
இல்லை, போகிற வீடியோக்கள்லாம் பார்க்கும்போதெல்லாம் வந்து அவர் டார்கெட் பண்ணி அதை பண்ணார் அப்படிங்கிறாங்களே, அதுதான் நம்மளால் கேட்குறேன் நாங்கள்.
டார்கெட் பண்ணி பண்ணுற அளவுக்கு என்ன சார் இருக்குது அதில்? நத்திங், அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. பட் ஆனால் என்னன்னா, அந்த நேரத்தில் வந்து ரஜினி சார் வந்து ஓவர் ஒரு மாதிரி, அதாவது என்ன சொல்கிறதுன்னா டைமிங் இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்த பீரியடு. அந்த பீரியட் தான் தர்மயுத்தம்னு ஒரு படம் கூட ஒன்று பண்ணாங்க. நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா அது அவருடைய ரியல் கேரக்டரே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பார் ஆர்சி சக்தி டைரக்ஷனில். படம் சில்வர் ஜூப்ளி படம், சூப்பர் டூப்பர் ஹிட் அது. இந்த பௌர்ணமி வரும்போது ரொம்ப ஆக்ரோஷமாக மாறுறது மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க. பட் அந்த மாதிரி சில ரியல் இதுலேயும் ஒரு மாதிரி கொஞ்சம் டென்ஷன் ஆக்ரோஷமாக இருந்தார் அந்த பீரியட் இருந்தார்.
ஆனால் கமலுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் எதுவுமே அது இருந்திருந்தாங்கன்னா திரும்பி அடுத்தடுத்து இந்த படங்கள் பண்ணியிருக்க மாட்டாங்க சார் அவங்க.
அப்படி இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு மேலே அந்த கத்தி பட்டு இருக்கும், ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும், எல்லாருக்கும் வெளியே தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பட் ஆனால் அது வந்து அன்றைக்கி நடந்த ஒரு சில விஷயங்கள் அவ்வளோதான்.
எஸ் எஸ், வாண்டடாக பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை சார்.
வாண்டடாக பண்ணது எதுவுமே கிடையாது.
முதல்ல
வாண்டடாக பண்ணியிருந்தா இப்போ வரைக்கும் ரஜினி தான் என்னுடைய நண்பன்.
அது நட்பு அதாவது இருக்காது, உங்களுக்கு தொடராது உங்களுக்கு கண்டிப்பாக.
ஏன்னா எது நல்லது ஃபஸ்ட்டு நடந்தாலும் கமல் ஃபஸ்ட்டு ரஜினி அவரை தான் போய் தேடி போய் பார்க்குறது, அவர்கிட்ட பேசுறதுன்னு அந்த நட்பு அன்றைக்கே முறிஞ்சிருக்கும்ல.
எஸ், கமல் ஒரு பக்கம் பேசுறது இருந்தால் கூட ரஜினி சார் ஒரு புது படம் கமிட் பண்ணாலோ ஒரு படம் நடிக்க போகிறேன்னாலோ ஃபஸ்ட்டு கமலுக்கு ஃபோன் போட்டு தான் பேசுகிறார். எப்பா நான் இந்த படத்துக்கு போக போகிறேன், இந்த டைரக்டர் பண்ண போகிறேன் நான் அப்படிங்கிற விஷயத்த அவர் வந்து கமல்கிட்ட டிஸ்கஷன் பண்ணிட்டு தான் போகிறார். அது டே 1 அபூர்வ ராகங்கள்ல இருந்து இன்ன வரைக்கும் coolie வரைக்குமே தொடருது. அது coolie யில் கமல் பொண்ணு போடும்போது கூட ரஜினி சார் கேட்டாராம், அது ரொம்ப கிளாமர் பொண்ணாச்சு ஸ்ருதி, எப்படி இந்த கேரக்டர் தாங்கும் அப்படின்னு. நடிச்சதுக்கு அப்புறம் தான் புரியுது, அப்பாவுக்கு தப்பாம புள்ள பிறந்திருக்கு ஸ்ருதி அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை கண்டிப்பாக பண்ணார். ஸோ அவருடைய நட்பு இன்னமும் தொடருது, எப்பவும் தொடரும்,
இப்போ ரஜினி கமல் படம் கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பாக வருது சார். ஆனால் கமல் ஒரு 2021லேயே வந்து ரஜினி சார் வந்து கமல் பேனரில் ஒரு படம் பண்ணுறதா கமிட் பண்ணாங்க சார். பட் அந்த ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் சில சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து பண்ண முடியாமல் போச்சு. ஆனால் ராஜகமல் ஃபிலிம்ஸில் ரஜினி சார் ஒரு படம் பண்ணுறது கன்ஃபார்ம். பட் இப்போ என்னென்ன ஒரு சிறப்புன்னா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து பண்ணுறது மாதிரியான ஒரு விஷயம் மாறி இருக்காது. அது இன்னும் நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இரண்டு பேரும் நடித்தா எந்த அளவுக்கு ஒரு படம் இருக்கும், ஒரு கதை உருவாகும், அது மேக்கிங் எப்படி இருக்கும், ரெண்டு ரசிகர்கள் சேர்ந்து பார்க்கும்போது வசூல் சாதனை எப்படி பண்ணும், 1000 கோடிக்கு மேலே தாண்டும் அப்படிங்கிற நிறையா விஷயங்கள் பேசப்படும். கண்டிப்பாக கமலும் ரஜினியும் சேர்ந்து அந்த படம் பண்ணுறாங்க.
ஓகே சார், பல ரஜினி ரசிகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல குழப்பங்கள், இந்த மாதிரியான செய்திகளை பார்த்தப்போ அவங்களுக்கே பல குழப்பங்கள். அதுக்கு நீங்கள் வந்து தெளிவான சில முக்கியமான விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்கீங்க. நன்றி.
நன்றி சார்.